காலையில் ஏழு மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமாக போஸ்ட்மார்ட்டம்.
ஏன் சார் இருக்கிறதுனால என்ன ஆயிட போகுது?
அவர் பாடிக்கு மாலை போட்டு பேர் தட்டிக்கிட்டு போயிடக்கூடாது. அவர் வரும்போது மார்ச்சோரியை கூட்டி சுத்தம் பண்ணியிருக்கணும். இதுதான்ப்பா இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஆறுதல் தெரிவிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி கரூர் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். அங்கு அவர்களின் உறவினர்களிடம் ஆறுதல் தெரிவித்ததோடு இறந்தவர்களின் உடல்களுக்கும் மாலை அணிவித்து தனது அஞ்சலியை செலுத்தியிருக்கிறார்.
ஆறு மணிக்கு எல்லா பாடியும் எரிச்சாங்க. நைட்டு நடக்குது இல்லை, காலைல ஆறு மணிக்கு ஆல் பாடிஸ் கிரிமேட்டட். வில்சன் சொல்கிறாரு, பாடியை கொடுங்க பாடியை கொடுங்கன்னு கதறினாங்கன்னு.
இன்னொன்னு, எல்லாரும் எரிக்க மாட்டாங்க சார். சில பேர் புதைக்கணும்னு நினைப்பாங்க.
ஆ
ஆனா எல்லா உடல்களும் எரிக்க தான் பட்டிருக்குனுங்க சார்.
பக்
இரண்டு குழந்தைகளை ஒரே குழியில் இரண்டு பேரையும் அடக்கம் செய்துவிட்டு மற்றும் அருகிலேயே தாயின் உடலையும் அடக்கம் செய்தது அங்கு பெரும் ஒரு இதா ஏற்பட்டது.
ஏன் எல்லாரும் விடிய காத்தால விடியறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் நாற்பத்தோரு பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்? ஏன் எல்லாரும் விடிய காத்தால விடியறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் நாற்பத்தோரு பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்?